இக்கதை ஒரு இளைஞனின் வாழ்க்கையில் நடந்த எதிர்பாரா சம்பவங்களை பற்றியது. ஒரு நாள் வில்லியம் என்ற ஒரு இளைஞன் தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடி வெளியூருக்கு சென்றான். புது இடம், புது மக்கள் அவனுக்கு அங்கே மிகவும் சவாலாக இருந்தது. அவன் வேலைக்காக நிறைய கம்பெனி வாசலில் ஏறி இறங்கினான். ஆனால் அவன் அனைத்து இன்டர்வியூவிலும் தேர்ச்சியடையாமல் நிராகரிக்கப்பட்டான். அவன் எடுத்து சென்ற பணமும் தீர்ந்துவிட்டது. அங்கே அவனுக்கு உதவி செய்யவும் யாரும் இல்லை. பிறகு அவன் என்ன செய்வதென்று அறியாமல் ஒரு ஹோட்டலில் பணியாளனாக வேலைக்கு சேர்ந்தான். அந்த வேலையையே அவன் செய்து கொண்டு ஒரு நல்ல வேலையை தேடிக் கொண்டிருந்தான். நாட்கள் பல கடந்தன. அதன் பிறகு அவன் வேலை செய்யும் ஹோட்டலில் அவனுக்கு ஒரு நண்பன் கிடைத்தான். அவன் பெயர் டேவிட். அவனும் வேலை தேடி வெளியூருக்கு வந்தவன். வேலை முடிந்த பின் இருவரும் ஒன்றாக வெளியில் சுத்துவது, புதிய இடங்களை பார்ப்பதும் போலிருந்தனர். இருவரும் வேலை செய்து வாங்கிய பணத்தில் பாதி சம்பளத்தை வீட்டிற்கு அனுப்பினர். மீதி சம்பளத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் தங்களுடைய செலவை பார்த்துக் கொண்டனர். ஒரு நாள் வில்லியம் மற்றும் அவன் நண்பன் டேவிட்டும் ஹோட்டலில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது சில கல்லூரி பெண்கள் ஹோட்டலுக்குள் வந்தனர். அதில் ஒரு பெண் மிகவும் அழகாக இருந்தாள். அவள் பெயர் குளோரியா. குளோரியாவை பார்த்த நொடியிலேயே வில்லியம்க்கு அவளை மிகவும் பிடித்துவிட்டது. அவளிடம் எப்படியாவது பேச வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணினான். அவன் எண்ணியவாறே அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் ஆர்டர் செய்த டேபிளுக்கு அவனே உணவை எடுத்துச் சென்றான். அப்போது